Welcome to two K academy. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைணவம், அதாவது டுவெல்த்து சிறப்பு தமிழ் இருக்கக்கூடிய சைவர்கள் பற்றி வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ வந்து வைணவர்கள் இருக்காங்களே, அதாவது பன்னிரு ஆழ்வார்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை இயற்றியவர்களை பற்றி, அது சம்மந்தமாக டுவெல்த்து சிறப்பு தமிழில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் இதை பற்றி ஓவர் வியூ அப்படின்னா லேசாக பார்த்துடலாம். மொதல் வைணவம் அப்படின்னா என்ன பார்த்தோம்னா, அதாவது நம்ம இந்து இந்து மக்கள் இருக்காங்களே, இந்துக்கள் கும்பிடக்கூடிய கடவுள் வந்துட்டு சிவன். இப்போ வந்து எல்லா மக்களும் எல்லா கடவுளையுமே கும்பிட்றாங்க, சிவனையும் கும்பிட்றாங்க, பெருமாளையும் கும்பிட்றாங்க, எல்லாத்தையுமே கும்பிட்றாங்க. மொதல் வந்துட்டு அந்த ப பக்தி காலம் சொல்லுவாங்க. அதாவது கிபி ஏழாம் நூற்றாண்டு, அதாவது பல்லவர்களுடைய காலத்தில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்து மக்களே வந்துட்டு சைவர்களை கும்பிடக்கூடிய ஒருவரும், அடுத்து வைணவர்கள் சொல்லி ரெண்டாக பிரிஞ்சாங்க. அதில் சைவர்கள் அப்படின்றவங்க சிவனை கும்பிடக்கூடியவர்கள், அதாவது சிவன் சாமி இருக்குல்ல, அவரை வந்து கும்பிடக்கூடியவரும் பட்டை போட்டு சிவன் சாமி கும்பிட்றவராக இருந்தாங்க. அவங்க வந்து பாடியது பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து இருந்தாங்க. அது வந்து சைவம், ஓகேவா. இன்னொரு பிரிவு மக்கள் வந்து வைணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரிவை பின்பற்றினாங்க. இந்த வைணவத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா திருமால், விஷ்ணு, ராமர், நம்ம சொல்கிறோம்ல, இந்த இவங்க பத்து அவதாரம் எடுத்தார்ல, அவங்கள கும்பிடக்கூடியவங்க, அதாவது விஷ்ணு தான் மெயினாக வந்து சொல்லியிருப்பாங்க, திருமால்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இவரை கும்பிடக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வைணவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க என்னென்னா ராமம், அதாவது நெத்தியில் ராமம் போட்டிருப்பாங்களே, இவங்க தான் வந்துட்டு வைணவ கடவுளை கும்பிடக்கூடியவர்கள். இவங்க வந்து சிவன் சாமியை விட விஷ்ணு சாமி தான் பெருசுன்னு இவங்க வந்து பாட்டு பாடுவாங்க. அவங்க வந்து இல்லை சிவன் தான் பெருசுன்னு அவங்க பாட்டு பாடியிருப்பாங்க. எல்லாமே வந்து பாடல் பாடியவர்கள் தான் சிவனை பற்றியும். அதான் வந்து வைணவம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னா இதில் வந்து நாலாயிரம் பாட்டுகள் உள்ளது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது நண்பர்களே. இதில் இருக்கக்கூடிய பாட்டு எத்தனைன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பாட்டு தான் இருக்குது. ஆனால் ஓவராலாக நாலாயிரம்னு சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டாக அக்யூரேட்டாக கேட்டாங்கன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு பாடல் தான் உள்ளது, ஓகேவா. இதனை இதை வந்து தொகுத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா யாருன்னு பார்த்தோம்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேவா. யார் ஞாபகம் வச்சுக்கோங்க, நாதமுனி அப்படின்றவரும் தொகுத்திருப்பார். இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பெரியவாச்சான் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இது வந்து சும்மா ஓவராக ஒரு ஜென்ரல் பாயிண்ட்டு. இது வந்து ஏன்னா இந்த கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸில் கேட்டதை வந்து நான் ஓவர்வியூவாக சொல்லியிருக்கேன். ஸோ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உள்ளே போடுறது நல்லது, அதுக்காக தான். அடுத்து வந்து இதை பற்றி என்ன சொல்லணும்னா ஓவர்வியூ போதும். சரி நண்பர்களே, நம்ம வந்து உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மொதல் வந்து மொத்தம் பன்னிரு ஆழ்வார்கள் இருக்காங்களே, பன்னெண்டு பேர் மொத்தம். அவங்க எழுதிய நூலை வந்து வச்சுருப்பாங்க. அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டுவெல்த்து சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய ஒன்று, ஓகேவா. ஃபஸ்ட்டு பொய்கை, அதாவது முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் ஆழ்வார்கள் மொத்தம் மூன்று பேர். ஏன்னா அதை வந்துட்டு பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த முதல்ல மூன்று மூன்று நம்பர் கொடுத்துருக்காங்க, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இவங்க மூணு பேரும் முதல் மூன்று திருவந்தாதியை பாடியிருப்பாங்க. அதாவது முதல் திருவந்தாதியை பாடியவர் பொய்கை ஆழ்வார், இரண்டாம் திருவந்தாதியை பாடியவர் பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதியை பாடியவர் பேயாழ்வார் என்பது சரியான விடை. ஓகே நண்பர்களே, இவங்களை பற்றி எங்கே கொடுத்துருக்காங்க கேட்டாங்கன்னா முதல் ரெண்டு ஆழ்வாரை பற்றி செவன்த்து நியூ புக்கில் தேர்ட் டைமில் கொடுத்துருப்பாங்க. இந்த பொய்கை ஆழ்வாரை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா அவர் காஞ்சிபுரத்தில் பிறந்தவராக இருப்பார். அவர் தான் முத முத திருமாலை பற்றி பதியை வந்து பாடியிருப்பார். அடுத்து பூதலா பூதத்தாழ்வார் பார்த்தோம்னா அவர் மாமல்லபுரத்தில் வந்து பிறந்திருப்பார். அவர் இரண்டாவது வந்து திருமாலை பற்றி பாடியிருப்பார். அடுத்து திருமாலிசை ஆழ்வார், இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நான்காம் திருவந்தாதியையும் திருச்சந்த விருத்தம் இது இரண்டையும் பாடியவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம திருமழிசை ஆழ்வார். நான்காம் திருவந்தாதியும் திருச்சந்த விருத்தத்தையும் பாடியவர் தான் வந்து அவங்க. ஓகேவா நண்பர்களே, அடுத்து ஐந்தாம் திரு அடுத்து அதாவது இது என்ன ஆர்டர்னா அந்த பன்னெண்டு ஆழ்வார்கள் வந்து பாடினது இந்த ஆர்டரில் தான் வந்து வச்சுருப்பாங்க. அந்த நாலாவது அந்த பாடலில் அந்த ஆர்டரு அந்த நூலா அதை எழுதினவங்களோட இது அதை கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்மாழ்வார், இவர் வந்து மெயினான ஒரு நபர். நம்மாழ்வார் பற்றி பார்த்தோம்னா திருவிருத்தம், திருவாசிரியம், திருவிருத்தம், திருவாசிரியம், அடுத்து பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. ஓகேவா, இந்த நான்கு நூல்களையும் எழுதியவர் தான் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அடுத்து குலசேகர ஆழ்வார், இவர் வந்துட்டு பெருமாள் திருமொழியை வந்து எழுதினார். இந்த பெருமாள் திருமொழியை பற்றி அடிக்கடி கொஸ்டினில் கேட்பாங்க, ஏன்னா புக்கில் இருக்குல்ல. பெருமாள் திருமொழியிலே பார்த்தோம்னா மொத்தம் நூற்றி ஐந்து பாசுரங்கள் வந்து பெருமாள் திருமொழியில் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தோம்னா நூற்றி ஐந்து பாசுரங்கள் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இவருடைய காலம் எட்டாம் நூற்றாண்டுன்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவரை பற்றி சொல்லி நியூஸு, ஸோ பார்த்துக்கோங்க. இவர் வந்து கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவரை பற்றி நியூஸ் வந்துட்டு நம்ம இவர் காலம் எட்டாம் நூற்றாண்டு, நம்ம டென்த்து நியூ புக்லையும் டென்த்து ஓல்டு புக்லையும் ரெண்டு இடத்துலையுமே இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து தொண்டரடி பொடியாழ்வார், இவர் என்ன பாடினார்னா திருமலை திருப்பள்ளி எழுச்சி, இது இரண்டையும் பாடியவர் தான் யாருன்னா தொண்டரடி பொடியாழ்வார். நம்ம ஏன் இந்த நூலை ஒன்று ஒன்றா சொல்கிறோம்னா இதெல்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க, சிலபஸில் இருக்குது. இந்து சமய அறநிலைத்துறை எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குரூப் ஃபோர் குரூப் டூ ஏக்கும் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் என்ன ஒரு இதுனா இந்த இது வந்துட்டு கேட்பாங்க. ஏன்னா லெவன்த்து சிறப்பு டுவெல்த்து சிறப்பு தமிழ் புக்கில் இருக்குல்ல, இப்போ நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க, அதனால் கேட்பாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பெரியாழ்வார் எழுதுனது என்ன பார்த்தோம்னா திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியாழ்வார் எழுதுனது என்னது? திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி.
இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம இதுக்கு முதல் சைவம் ரிலேட்டடாகவும் இந்த பக்தி இலக்கியம்னா ஓவரால் வியூவும் ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ அதை பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்துருங்க. அது போக அந்த சமய முன்னோடிகள் தொடர்பாக நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் போட்டிருக்கோம், அதையும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன். ஸோ மூணுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் தொள்ளாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்க்காம போயிடாதீங்க. ஓகே நண்பர்களே, பார்த்துக்கோங்க, நான் சொல்லிடலாம். அடுத்து பெரியாழ்வார் வந்துட்டு திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி வந்து பாடினார். அடுத்து இவர் தான் வந்து முத முத திருமாலுக்கு தாலாட்டு பாடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆண்டாளுடைய வளர்ப்பு தந்தை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இந்த இரண்டு நூல்களையும் வந்து ஆண்டாள் பாடியிருப்பாங்க. திருப்பாவையில் பார்த்தோம்னா மொத்தம் முப்பது பாடல்கள் வந்து இருக்கும். நம்ம இதில் இது நாச்சியார் திருமொழியில் நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து யார்? திருப்பாணாழ்வார். இவர் வந்து திருப்பதிகம் வந்து பாடியவர். திருப்பதிகம், திருமாலை பற்றி திருப்பதிகம் பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருப்பாணாழ்வார் என்பது சரியான விடை. அடுத்து திருமங்கை ஆழ்வார். இவங்க வந்து பார்த்தோம்னா என்னென்ன பாடியிருக்காங்க, நிறையா பாடியிருக்காங்களே. இவங்க வந்துட்டு பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம், திருவெழு கூற்றறிக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல், இதெல்லாம் வந்து திருமங்கை ஆழ்வார் அப்படின்னு பாடியிருப்பாங்க இவங்களை. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா மடலேறுதல், மடலேறுதல் வந்து நிறையா பாடியவங்களாம் இவங்கள தான் சொல்லுவாங்க. அடுத்து மதுரகவி ஆழ்வார் இருக்காங்களே, இவர் வந்து என்ன பாடினார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருப்பதிகம் வந்து பாடியிருப்பார் நண்பர்களே. ஸோ திருப்பதிகம் பாடியவர் மதுரகவி ஆழ்வார். வைணவ ரிலேட்டடாக நம்ம டுவெல்த்து சிறப்பு தமிழக தான் பார்த்துட்ருக்கோம். வில்லிபுத்தூர் நகர் நம்பி விஷ்ணு சித்தன் என்ற பெரியாழ்வாரின் மகள் கோதை. அதாவது இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா வில்லிபுத்தூரர் நம்பினா யாருன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வில்லிபுத்தூர்னு சொல்கிறாங்க. வில்லிபுத்தூர் நகர் நம்பின்னு யாரை சொல்கிறாங்கன்னா வில்லிபுத்தூர் நகர் நம்பி அப்படின்னா பெரியாழ்வார் இருக்கார்ல, பெரியாழ்வாரை தான் சொல்கிறாங்க. பெரியாழ்வாருக்கு இன்னொரு பேர் என்னன்னா விஷ்ணு சித்தன். அதுதான் மொத்தமாக கொடுத்துருக்காங்க. வில்லிபுத்தூர் நம்பி விஷ்ணு சித்தன் என்ற பெரியாழ்வாரின் மகள் கோதை. கோதைனா யார்? கோதை தேவினா யார்? நம்ம ஆண்டாள். அவங்கள தான் கோதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒன் கண்டி கே கேட்கப்பட்ட வினா, அதனால தான் அதை வந்து எடுத்து வந்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து வைணவ ரிலேட்டடாக வந்து டுவெல்த்து சிறப்பு தமிழில் முக்கியமானதுனா இவ்வளோ தாங்க இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சரி, பௌத்தம் ஒரே ஒரு இதாக கொடுத்துருந்தாங்க, ஒரு ரெண்டு லைன் கொடுத்துருந்தாங்க, அதனால் அதையும் சேர்த்து கொடுத்துட்டேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் வந்து வைணவ பௌத்தம் மொத்தமே இவ்வளோ தான் இருக்குது. சரி, பார்த்துடலாம். மணிமேகலை பௌத்த சமய கருத்துக்களையும் பரப்பும் சிறந்த நூலாக விளங்குகிறது. அதாவது பௌத்த சமய கருத்துக்களை பரப்பக்கூடிய ஒரு சிறந்த நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மணிமேகலை என்பது இதற்கு சரியான ஆன்சர். ஓகேவா? கேட்டாங்கன்னா நீங்கள் குறிச்சிக்கோங்க. அதாவது சமய இலக்கியங்கள் நம்ம படிக்கிறோம், அதில் வந்து வைணவ சைவம் பார்த்தாச்சு, வைணவம் பார்த்துட்டோம். பௌத்த ரிலேட்டடாக டுவெல்த்து சிறப்பு தமிழில் இந்த ஒன்று தான் இருக்குது. ஸோ அதனால் இதை கட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? மணிமேகலை பௌத்த சமய கருத்துக்களை பரப்பும் சிறந்த நூலாக விளங்குகிறது. அதாவது பௌத்த சமய கருத்துக்களை விள சேர்க்கக்கூடிய சிறந்த நூலாக விளங்குகிறது. மணிமேகலையின் ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார் வந்து ஆசிரியர். காலம் கேட்டாங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு.
பெண்களை பற்றி பேசக்கூடிய ஒரு புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ மணிமேகலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இது காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்று குற்றங்களையும் நீக்கும் தூய அறிவுமிக்க நூலை அருளிய புத்தரை போற்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்க பாருங்களேன், இந்த மணிமேகலை வந்து யாரை போற்றுகிறதுன்னு கேட்டாங்கன்னா புத்தர். ஓகேவா, புத்தர் வந்து போற்றுகிறது. அதை என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள், காமம், வெகுளி, மயக்கம் என்னும் மூன்று குற்றங்களையும் நீக்கும் தூய அறிவுமிக்க நூலை அருளிய புத்தரை போற்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம சைவம் பார்த்தோம், முதல்ல வந்து பக்தி இலக்கியம்னா என்ன ஓவர்வியூ வந்து பார்த்தோமா, அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். சைவம் பார்த்தோம், அந்த வீடியோவும் சேர்த்து தான் கொடுத்துட்டு ஒரே வீடியோ கொடுத்துருந்தோம், அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சமய முன்னோடிகள், இந்த ஆழ்வார்கள், சைவ திருமுறைகள், திருமூலர் இவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்க இந்த பன்னிரு ஆழ்வார்கள் படித்தோம் பாருங்கள், இவங்களை பற்றி கேட்கப்பட்ட கேள்விகள் அது ஒரு நான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் போட்டேன், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ஆயிரம் பேர்கிட்ட பார்த்த ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்காம போயிடாதீங்க. அதுக்காகவாச்சும் தொ தொட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ சிறப்பு தமிழ்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இப்போ நடந்த குரூப் டூவில் வந்துட்டு எட்டு கொஸ்டின் சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருந்தாங்க. குரூப் ஃபோர்லலாம் பத்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க சிறப்பு தமிழ்லேருந்து. நான் சொல்கிறது ஜிகே தமிழ் சேர்த்து சொல்கிறேன். ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸு. அதுவும் இல்லாமல் இது சிலபஸ் கவர்டு டாபிக், சைவ வைணவம் தமிழ்லேயும் கவர் ஆகும், யூனிட் எயிட் நைன்லேயும் கவர் ஆகும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் தொட்டு எல்லா வீடியோவும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. முக்கியமான டாபிக், அதனால தான் நான் எடுத்து வந்து நடத்துகிறேன். நம்ம என்னுடைய வீ என்னுடைய அகாடமி யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்ன இருக்கும்னா நான் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான் போட்டுட்ருக்கேன், வேறு எந்த பாடமும் நடத்த மாட்டேன். ப்ரீவியஸ் கொஸ்டின் மெயினுக்கான அதை போட்டுட்ருக்கோம். ப்ளஸ் சிறப்பு தமிழில் சேர்த்து போகிற ரீசன் என்னென்னா, நிறையா மக்கள் படிக்க மாட்டாங்க, புரியாது, புக்கு கிடைக்காது. அதே டயத்தில் எக்ஸாமுக்கு கேள்விகள் கேட்குறாங்க. அதனால தான் நான் வந்து சிறப்பு தமிழை உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறணும், ஓகேவா? அதோடைய பயன் அடைஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்ம சிறப்பு தமிழ் வந்து எல்லாமே நடத்தி கொடுப்போம், சிலபஸில் இருக்கிறத ஒன்று விடாமல், ஓகேவா? நன்றி நண்பர்களே, வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் பயன்படுத்தி கொள்ள சொல்லுங்கள். Thank you.